கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மறுபடியும் உங்களை வாழ்த்துவதிலும் மிக்க மகிழ்ச்சி. இந்த காணொலி மூலமாய் உங்களை சந்திப்பதிலும் பேசுவதிலும் ஆண்டவர் கொடுத்த பெரிய கிருபைக்காய் ஸ்தோத்திரம். 19ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை வேளையில இந்த வார்த்தையை உங்கள் மத்தியில் கொண்டு வருகிறேன். தொடர்ந்து இந்த கடைசி காலத்தில் நம்ம ஆவியானவரால் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறோம். ஆனால் அப்படின்னாலே ஆவியானவர் குறித்த சில காரியங்கள் நாம் விளங்கி கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நீங்கள் தேவனோடு கூட மனுஷனோடு கூட பேசுறதுக்கு உங்கள் தமிழ் பாஷை, ஹிந்தி பாஷை, இங்கிலீஷ் பாஷை எல்லாம் பேசிடுவீங்க. ஆனால் தேவனோடு கூட பேசணும்னா அந்நிய பாஷை தான். அந்த அந்நிய பாஷையை பேச பேச தான் தேவனோடு கூட ரகசியங்களை பேசுறீங்க, பக்தி விருத்தி உண்டாக பேசுறீங்க, உங்க ஆவிக்குரிய ஜீவியத்தை கூட்டி எழுப்புறீங்கிறத அர்த்தம். யோவான் நற்செய்தி நூல் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவற்றையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அப்ப என்னன்னு கேட்டாங்கன்னா, அவர் தாம் சுயமாய் பேசுகிறவர் அல்ல. இயேசு அதை சொன்னார், நான் சுயமாய் பேச வரவில்லை, சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் என்னோடு கூட இருக்கிறார், அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நான் செய்ய வந்தேன், அதற்காகத்தான் வந்தேன்றார். அதே போல ஆவியானவர் சொல்ற பாருங்க, நான் சுயமாய் பேசவில்லை. பாருங்க, அந்த வார்த்தை மிக முக்கியமான ஒரு காரியம். அப்போ தேவனிடத்திலிருந்து கேட்டுக்கொள்வது, தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வது, தேவனிடத்திலிருந்து அறிவது எல்லாம் அவர் நமக்கு என்ன செய்கிறார்னா போதித்து நடத்துகிறார். இன்னைக்கு நடத்துறதுக்கு தான் ஆள் வேணும். சொல்றதுக்கெல்லாம் நிறைய ஆட்கள் இருக்கு. அடேப்பா, சொல்லி சொல்லி தவறான வழியில கொண்டு போறதுக்கு நிறைய ஆட்கள் இருக்காங்க. அப்படி அல்லங்க, உங்களை சரியான பாதையில அழகாக நடத்துவதற்கு தேவன் தம்முடைய தூய ஆவியானவர் உங்களுக்கு தந்திருக்கிறார். அவர் அழகாக நடத்துவார். எதில் நடத்துவார்? சத்தியத்துக்குள் நடத்துவார். சகல சத்தியத்துக்குள். இன்னைக்கு நிறைய பேர் சத்தியம் தெரியல தெரியலன்றீங்கல்ல, சத்திய ஆவியானவரை கூப்பிடுங்க. அவர் வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, உலகத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார் என்று வேதம் சொல்லுகிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு நிறைய பேருக்கு கண்டித்து உணர்த்தாதனால தங்கள் இஷ்டம் போல போறாங்க. கேட்டாச்சுன்னா நான் தேவ சித்தத்தின்படி தான் போறேன்றாங்க.
ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினபடி தான் நான் போறேன்றாங்க. அப்படி இல்லைங்க. உங்களை நீங்களே ஏமாற்றி வஞ்சித்து கொள்ளாதபடிக்கு தேவ சமூகத்தில் கொஞ்சம் அமரணும். அந்நிய பாஷை பேசுங்க, சத்தியத்தை நல்லா உள்வாங்கி வாழ கற்றுக்கொள்ளுங்க. இந்த சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள்ள உங்களை என்ன செய்வார், நடத்துவார். இன்னைக்கு நிறைய பேருக்கு சத்தியத்துக்குள்ள நடத்துதல் இல்லை, நடத்தப்படுறாங்க, அது வேற விஷயம். அதனால இந்த சத்திய ஆவியானவர் என்ன செய்வார் அப்படின்னா, உங்களுடைய உள்ளான மனுஷனில வந்து செயல்பட ஆரம்பிப்பார். அதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். சத்திய ஆவியானவர் உங்க உள்ளான மனுஷனில வந்து செயல்பட ஆரம்பிப்பார். இன்னைக்கு உள்ளான மனுஷன் உயிர்ப்பிக்கப்பட்ட பின்பு அவன் தேவனோடு கூட நடக்கணும் அப்படின்னா ஆவியானுடைய உதவி இல்லாமல் நடக்க முடியாது. ஆவியானுடைய சித்தம் இல்லாமல் என்ன செய்ய முடியாது, நடக்க முடியாது. அதனால அவர் வந்து நமக்குள்ள வந்து பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, உலகத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த அப்போ தேவனுடைய ராஜ்யமும் என்ன அப்படின்னா அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். இவர் சொல்றாரு பாவத்தை குறித்து, நீதியை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து. பாருங்க, தேவராஜ்யம் உள்ள வருது, செயல்பாடுகள் வித்தியாசமாய் மாறுதுங்க. ஆவியானவர் நடத்தும் போது சிலர் அடையாளம் கண்டுகொள்ள மாட்டாங்க, கண்டுகொள்ள முடியாது. ஏன்னா நடத்துறது ஆவியானவர் அல்லவா, பரிசுத்த ஆவியானவர் அல்லவா, பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர் அல்லவா, பிதாவுடைய சித்தத்துக்கு நேரம் நடத்துறவர் அல்லவா. அப்படிப்பட்டவரோடு நமக்கு இருக்கிற உறவு தான் மிக முக்கியம். அதனால தான் அவரை அறிகிற அறிவு நமக்கு வேணும். யாரை அறிகிற அறிவு? சத்திய ஆவியானவரை அறிகிற அறிவு நமக்கு வேணும். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, சத்திய ஆவியாகி அவர் வரும்பொழுது சகல சத்தியத்துக்குள் நடத்துவார் என்ற வார்த்தை. சகல சத்தியத்துக்குள்ளும் பிள்ளைகள் நடத்தப்பட ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறையா. இந்த வார்த்தை, இந்த வசனம், இந்த சத்தியம் உம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில் இடைபடுவதாக. நீங்க பொறுப்படுங்க, ஆவியை நடத்தி செல்கிறாங்க. நன்மை கிருபை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.